அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கோவையில் ஒரே நாளத்தில் 13 வீடுகளில் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. கொள்ளையர்களை போலீசார் சுட்டு பிடித்திருக்கிறார்கள். 3 கொள்ளையர்களும் உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள் என தகவல் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் நேசராஜ். வணக்கம் நேசராஜ், உங்களிடம் இருக்கும் தகவல்களை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
வணக்கம். மேட்டுப்பாளையம் சாலையில் உள்ள கவுண்டம்பாளையம் பகுதியில் ஹவுசிங் போர்டு அடுக்குமாடி குடியிருப்பு உள்ளது. இந்த அடுக்குமாடி குடியிருப்பில் அரசு அலுவலர்கள், தீயணைப்பு துறையினர், காவல்துறையினர் உள்ளிட்ட பல்வேறு துறைகளைச் சேர்ந்தவர்கள் அங்கு வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் நேற்று மதியம் 1 மணி அளவில் மர்ம நபர்கள் 13 வீடுகளை உடைத்து 56 நகை பவுன் திருடிச் சென்றவுடன் அதே போல 2 லட்சம் ரூபாய் பணமும் கொள்ளையடிக்கப்பட்டது. இது குறித்து கவுண்டம்பாளையம் போலீசார் 5 தனிப்படைகள் அமைத்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். அதே போல அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை வைத்தும் விசாரணை நடத்தினர். இந்த நிலையில் கோவை குனியமுத்தூர் பகுதியில் உள்ள குளத்துப்பாளையம் பகுதியில் உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த கிட்டத்தட்ட 3 பேர் அங்கு பதுங்கியிருந்ததாக போலீசாருக்கு தகவல் வந்தது. தகவலை அடுத்து அங்கு சென்றவர்கள் அந்த 3 பேரையும் சுட்டு பிடித்து கோவை அரசு மருத்துவமனையில் தற்பொழுது சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் இது தொடர்பாக தேவநாதன் துணை ஆணையர் சம்பவ இடத்திலும் விசாரணை செய்து அரசு மருத்துவமனையிலும் விசாரணை செய்தார். மேலும் இந்த கிட்டத்தட்ட ஒரு 3 பேருமே உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் எனவும், ஆசிப் 48 வயது, இர்பான் 45 வயது, கல்லு என்கின்ற கலீல் என 3 பேரையும் தற்போது அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் இந்த 58 பவுன் எங்கு வைத்துள்ளார்கள் என தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். அதனை அடுத்து கோவை மாநகர காவல் ஆணையாளர் உத்தரவின் பேரில் குறுகிய காலத்திலே இந்த 3 பேரையும் பிடித்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
நன்றி நேசராஜ் உங்க தகவல்களுக்கு. பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.